வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா PTS Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 4 ஷாப் தள்ளி KSP Complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PTS Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா A to Zங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர்வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. வணக்கம்னா இன்னைக்கு நம்ம PTS Texல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்மல் காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் 100% காட்டனில் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். நியூ அப்டேட் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. மல்மல் காட்டனில் கலர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வித் உங்களுக்கு ப்ளவுஸோட வந்துடும். 100% காட்டன். இது வேர் பண்ணும்போது உடம்புல இருக்கிறதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் ஆகாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்ன வருது அப்படின்னா ஜஸ்ட் வெறும் 540 தாங்க வருது. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. மினிமமாக 12 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸும் வாங்கிக்கலாம். பட் ரேட் வந்து டிஃபர் ஆகும். டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் வேணுங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் சாரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ஒர்த்தபிளான ப்ராடக்ட்டுங்க. குவாலிட்டி வைஸாக ரொம்பவுமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி நான் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நம்பர் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட் இருக்கிறது ஹோல்சேல் நம்பர் 9894847631 அப்படிங்கிறது உங்களுக்கு full and full wholesale number. அதில் வந்து நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு ஹோல்சேலாக பண்டில் டு பண்டில் பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா எனக்கு ஒரு பீஸ் தான் வேணும் அப்படி இல்லை ரெண்டு பீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சார் நான் ஒரு Reseller சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சேம் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கும் அப்படின்னு நினைக்கிற ஒரு Reseller கஸ்டமராக இருந்தீங்கன்னா நம்மளுடைய மூணாவது நம்பரில் ஜாயின் ஆகிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ரெண்டாவது இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து ஒரே சேம் பீஸில் நம்மகிட்ட ஏகப்பட்ட பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி வேணாலுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் உங்களுடைய ஃப்ரம் போட்டு Salem லேருந்து நாங்கள் வந்து நீங்கள் எந்த அட்ரஸ் தரீங்களோ அந்த அட்ரஸ்க்கு உங்களோட ஃப்ரம் போட்டு அனுப்பிச்சிருவோங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ஸ்பெஷல் ரொம்ப இது என்ன அப்படின்னா Reseller Retile கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் வந்து ஃப்ரீ வரும். ஹோல்சேல் கஸ்டமருக்கு மட்டும் கம்பல்சரி ஷிப்பிங் வரும்.
கலர்ஸ் வந்து பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. இப்போ நியூ ட்ரெண்டில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் சேல் ஆகிட்டு இருக்க ஐட்டம் என்ன அப்படின்னா நம்ம மல்மல் காட்டன் சாரீஸ் தான். இந்த சாரீஸ் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம வேர் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது இதோடைய வெயிட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 250 கிராம் இந்த மாதிரி தான் வரும். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க மெட்டீரியல் வைஸ் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப குட் ப்ராடக்ட்னு சொல்லாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி டிசைன்ஸும் அதே மாதிரி தாங்க. டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப ஒர்த்தபுளாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டர் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதோடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராடக்ட்டு. கலர்ஸ் பாருங்கள் உங்களுக்கு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப வேறு வேறையான கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா print ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பிரிண்ட்டாக இருக்கும். மெயினாக print வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ரொம்ப சூப்பராக யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், கட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். டிசைனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் பாருங்கள், batik டிசைன் சொல்லுவாங்க. ரொம்பவுமே ட்ரெண்ட்லியாக இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரெண்ட்லியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிட்டு இருக்கு. டே டு டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்மகிட்ட சாரீனா சாரீஸ் மட்டுமானா இருக்குது அப்படின்னா இல்லைங்க. நம்மகிட்ட sarees, chudidars, inner wears, Prithvi inner wear, box box இருக்குமோ 30% லெஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PTS Texல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இன்கேஸ் வந்து நீங்கள் ஆஃப்லைனில் வந்து எடுக்கணும்னாலும் தாராளமாக நம்ம ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் ரொம்பவுமே உங்களுக்கு டைமிங் ரொம்ப மீதியாகும், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு வெறும் 540 தாங்க வருது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோடைய கலர்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆன்லைனில் ரொம்ப ட்ரெண்ட்லியாக போயிட்டு இருக்க எந்த ஒரு டிசைன்ஸ், எந்த ஒரு சாரீஸாக இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக நம்ம ஷாப்பில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட A to Z எல்லா வெரைட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. மல்மல் காட்டன்லாம் டோட்டலாக நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 33 வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவைலபிள் ஸ்டாக்கில் இருக்குது. நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து வீடியோஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸாகவும் சரி வீடியோஸாகவும் வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போங்க வாட்ஸ்அப்பில். நீங்கள் வேணுங்கிறத அதில் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு ஹோல்சேல் கஸ்டமர் இருந்தால் ஃபஸ்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் சின்னதாக ஒரு ஷாப் வச்சுருந்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் வீட்டில் வச்சு சேல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஐட்டம் போட்டு நீங்கள் எப்படி சேல் பண்ண முடியுங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபர்தராக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. Okay, thank you.